நண்பர்கள் whatsapp குழு மூலம் பத்தாம் வகுப்பு பயின்று அனைவரும் இருபத்தைந்து வருடங்கள் கடந்து ஒன்று சேர்ந்த தருணம். பயிற்றுவித்த ஆசிரியர்களை அழைத்து ஏற்பாடு செய்த சந்திப்பு நிகழ்ச்சி. கோவையில் குழந்தைகளுடன் பங்கு பெற்ற முன்னாள் மாணவர்கள். நீலகிரி மாவட்டம் தாலுகா பகுதியில் இயங்கி வரும் சாம்ராஜ்ய உயர்நிலைப் பள்ளியில் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு பத்தாம் வகுப்பு நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்றனர். அவர்களுக்கு கல்வி பயிற்சி அளித்த ஆசிரியர்கள் உட்பட சக மாணவர்களை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்று சேர்த்தனர் முன்னாள் மாணவர்கள். அதன் தொடர்ச்சியாக நேற்று நடைபெற்ற கல்வி சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களை மேலதாளத்தில் விழா மேடைக்கு அழைத்து சென்றார். தொடர்ந்து அவர்களை கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை நினைவு பரிசுகள் கொடுத்து கௌரவப்படுத்தினார் முன்னாள் மாணவர்கள். மேலும் ஆசிரியர்கள் மாணவர்கள் தங்களது கடந்த கால விதைகளை பகிர்ந்து கொண்டனர். குடும்பத்துடன் கலந்து கொண்ட சக முன்னாள் மாணவர்கள் ஒருவர் அடையாளம் தெரியாமல் அறிமுகப்படுத்தி கொண்டு கட்டி ஆற தழுவிக்கொண்டு தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். ஆசிரியர் கைகளால் முன்னாள் மாணவர்களுக்கு மரக்கன்றுகள் நினைவு பரிசு கொடுத்து மகிழ்ந்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் கல்லார் அருகே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் மாணவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஏற்பாடு செய்து இதில் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் குழந்தைகளுடன் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர்.
உடனே அவர் தூக்கத்தை படபடன்னு எந்திரிச்சு இப்படி பார்த்தாரு. பார்த்துட்டு, என்னங்க நான் பெல்ட் போட்டிருக்கேனே, நான் பெல்ட் ஆல்ரெடி போட்டிருக்கேனே அப்படின்னு சொன்னார். அப்புறம் பார்த்தா இந்த அம்மா என்ன சொல்லுது, அவரு போடுறது இருக்கட்டும், நீங்க பெல்ட் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
மொபைல் இது லைஃப், this is life. அது செல்லெல்லாம் அப்புறம் அது எப்படி இருந்தாலும் கிடைக்கும், பார்த்துக்கலாம், அது ஒன்றும் இல்லை. நான் குழந்தைகளையும் செல்ஃபோன் பார்க்க வேண்டாம்னு சொல்கிறது இல்லை. நீங்கள் அது சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆகும். அவங்களுக்கு ஒரு உரிமை கொடுங்களேன். இந்த டைமில் நீங்களே ரைட் அண்ட் ராயெல்லாம் பார்க்கலாம். வந்து ஒரு அரை அரை மணி நேரம் நான் பார்த்துக்கேன், என் பொண்ணு கரெக்டாக பார்த்துக்குவா, படிக்கிறது கரெக்டாக படிச்சுக்குவா அப்படின்னு ஒரு இது இருந்துச்சுன்னா என்னாச்சு? உள்ள வாயா தானே, உள்ளே வந்து தான் கூப்பிட்டு போகலாமே. ஒரு கான்ஃபரன்ஸில் கிளாஸ் ரூமில் நான் உங்களுக்கு குழந்தைகிட்ட தான் கேட்குறேன், can you enter the class without permission? Can you get away from the class without permission like this? புரியுதா? முடியாது இல்லையா? லைக் that. இதுவும் ஒரு இது நல்ல விஷயத்துக்கு நம்ம ஷேரிங் பண்றதுக்காக தான் வந்திருக்கோம். இதை நம்ம வந்து அதான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து இப்போ நான் இந்த விஷயத்துக்கு வரேன், டென்ஷனுங்கிற விஷயத்துக்கு வரேன். மேடம், நீங்க மாமியார் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் வீடை கூட்டி
சரி, பேசி இதில் பேசலாங்க சார், இதில் பேசலாம். இது வீடியோ மட்டும் தானே, நீங்கள் பேசலாம். Okay sir.